அக்கா, நாலு இட்லி வைங்கக்கா.
ஆ, சரிங்க தம்பி.
அக்கா, எனக்கு ஒரு நாலு இட்லி பார்சல்.
ஆ, சரி தம்பி.
ம்.
இந்தாங்க தம்பி, 20 ரூபாய் ஆச்சு. ம், சரி.
ஏமாத்திடலாம். சரிக்கா, போயிட்டு வரேங்க்கா.
தம்பி, காசு தரல தம்பி.
காசு குத்துட்டேனேக்கா.
தம்பி, கொடுக்கவே இல்லை. சாப்பிட்டு தானே இருந்தீங்க இப்போதான்.
அக்கா, அந்த பார்சல் வாங்கும்போது அப்பதான் குத்தனே.
தம்பி, நீங்கள் கொடுக்கல தம்பி.
அக்கா, இனிமேலாம் சொல்லாதீங்கக்கா, நான் அப்பயே குத்துட்டேன்.
தம்பி, தம்பி, கத்தாதீங்க தம்பி. சரி போங்க நீங்கள், பரவாயில்ல.
இப்படிதாங்க இந்த உலகத்துல நிறைய பேர் கஷ்டப்பட்டு முன்னேறணும்னு நினைக்கிறவங்களோட உழைப்பை மதிக்கலனாலும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் அவங்கள ஏமாத்தாமையாவது இருக்கணும். ஆனா இங்க நிறையவே நடக்குதுல்ல. ஆனா ஒண்ணுங்க, இன்னைக்கு வேணா நம்ம ஒருத்தங்களை ஏமாத்திரலாம். ஆனா என்னைக்காவது நம்ம ஒருத்தங்களை ஏமாத்துனா நம்மளுக்கு மிஞ்சுவதும் ஏமாற்றம் தான். இதை நிறைய பேர் மறந்துடுறாங்கன்னு நினைக்கிறேன். நீ என்ன விதைக்கிறாயோ அதையே அறுவடை செய்வாய். இப்படிதாங்க நம்ம வாழ்க்கையில இருக்கிற பிழையை நம்மளே திருத்திக்கணும்னு நினைக்கிறேன். நான் சொல்றது சரிதானே?